ராமேஸ்வரத்துக்கு போங்க, எல்லாரும் ராமநாதரை ஒரு கும்பிடு போடுவான், அத்தோடு போயிடுவான் எல்லாரும். அதுக்கப்புறம் பார்க்க வேண்டியது என்ன இருக்குன்னு யாரும் பார்க்கறதில்லை. ராமநாதருக்கு பின்புறம் முதல் பிரகாரத்தில் லிங்கோத்பவருக்கு எதிர்த்தாப்புல கல் உப்பினால் செய்யப்பட்ட லிங்கமும் அம்பாளும் இருக்கும். இவ்வளவு தன ஒசரம் இருக்கும் அந்த சிவலிங்கம், அம்பாளும் இவ்வளவு கல் உப்பினால் செய்யப்பட்டவை. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அதுக்கு அபிஷேகம் ஆறுது, ஒரு உப்பு கூட கரையாமல் இருக்கு. ஏன் தெரியுமா? ஸ்ரீவித்யா எனப்படுகிற நவாவரண பூஜைக்கு விளக்கம் எழுதிய பாஸ்கரராயர் என்கின்ற மகான் ராமேஸ்வரத்துக்கு வந்தார். அவர் உள்ள போய் ராமநாதரை வணங்கிவிட்டு வெளியிலே வந்தார். ஒருத்தன் கூடிட்டான். இப்போ இன்னைக்கு ஒரு பத்து தீவட்டி இருக்கான் பாருங்க தமிழ்நாட்டில், அது மாதிரி ஒரு பத்து தீவட்டி அவரை சுற்றி நின்றுக்கிட்டான் ஒருத்தன். ஐயா, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும். என்னப்பான்னார். உள்ளே இருக்கிற ராமநாதர் சீதையால் மணலால் பிடிக்கப்பட்டவள், அப்படிதானே? ஆமாம். மணலால் பிடிக்கப்பட்டு விட்டால் ஒரு நாளொன்றுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் லிட்டர் கங்கை தண்ணீர் அதிலே ஊற்றுகிறார்கள். அப்படின்னா மண்ணு கரைந்து போயிருக்க வேண்டும். கரையாமல் லிங்கம் நிற்குதுன்னா அது எப்படி மணலாகும்? ஏன் இந்த டூப்பு கேட்டான் பாஸ்கரராயர். அவர் உடனே சிரிச்சுக்கிட்டு, இதுக்கு ஏன்னு கேட்குறியா? ஆமாம், இப்போ ஓடி போய் ஒரு நாலு கிலோ உப்பு வாங்கிட்டு வான்னார். யோ, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் உப்பு வாங்கிட்டு சொல்கிறேன், வாங்கிட்டு வாயா. வாங்கிட்டு வந்தான். நானே வாங்கிட்டு வர தெரியும், ஒன்றை எதுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன்னா அப்போ தான் நீ என்னத்தையோ ஒரு உப்பை வாங்கிட்டு வந்தேன்னு என்ன சொல்லிவிடுவேன். நீ ஏன் வாங்கிட்டு வந்த உப்பு தானே இது? ஆமாம், உன் கண்ணு முன்னாலேயே இந்த உப்பை ஒரு லிங்கமாக நான் வடிக்கிறேன், இதனை ஒரு அம்பாளாக வடிக்கிறேன், ரெண்டையும் தூக்கி அங்கே வைக்கிறேன் கல்லில் வச்சுட்டார். அம்பாளுக்கு மனோன்மணின்னு பேர், சுவாமிக்கு வஜ்ரேஸ்வரர்னு பேர் வச்சாச்சு. இப்போது ஒரு நாளை எத்தனை குடம் தண்ணியை கொண்டாந்து இதில் ஊற்ற முடியுமோ ஊத்துன்னார். அவனும் ஆயிரக்கணக்கான குடங்களால் அந்த தண்ணீரை எடுத்து எடுத்து அந்த உப்புல ஊற்றினான். இன்று வரையில் அந்த லிங்கம் கரையவில்லை. பாஸ்கரராயர் சொன்னார், சாதாரண மானிடன் நான், ஒரு மனிதன், நாம் பிடிச்சு உப்புனால வைத்த லிங்கத்தையே உன்னால கரைக்க முடியவில்லையே, ஜெகத் ஜனனியாக இருக்கிற அந்த மகா சக்தியாக இருக்கிற அந்த சீதை பிடித்து வைத்த லிங்கம் எப்படிடா கரையும்னு கேட்டார்.
இன்றைக்கும் அந்த லிங்கத்தை பார்க்கலாம் சார். உப்பு லிங்கத்தை நீங்கள் போய் தொட்டு கூட பார்க்கலாம். யார் பார்க்குறோம்? யாராவது அதை தரிசனம் பண்ணிருக்கோமா? யோசிச்சு பாருங்க. திருச்செந்தூர் போவோம், முருகனை பார்ப்போம், கும்பிட்டாச்சு, உடனே சோறு திங்க போயிடுவோம். அங்கே ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் பூஜித்த அவ தாத்தா ஜெகவீரபாண்டியன் பூஜித்த முருகப்பெருமான் தனியாக அங்கே சன்னதியில் இருக்கார். ஒருத்தன் கூட அதை பார்த்துருக்க மாட்டான், ஒருத்தர் கூட அதை பார்த்துருக்க மாட்டார்கள். நான் கூட்டிகிட்டு போகிற போது என்னுடைய நண்பர்களுக்கு நான் போய் இந்த இருக்குப்பா பாருங்கப்பான்னு சொல்லுவேன். எத்தனை பேருக்கு தெரியும்? நமக்கு கிடந்த கஷ்டம் சார் இது. உண்மை வெளியில் வர்றதில்லை, ஊடகங்கள் சொல்லவே படாதுன்னு ஒரு சத்தியம் பண்ணியிருக்கான். ஏதாவது இந்து மதத்திற்கு எதிரான கருத்துக்களை பிரமாதமாக எடுத்து சொல்லுவானே தவிர நம்முடைய உண்மைகளை சொல்லவே மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கான். ஸ்ரீரங்கத்துக்கு போங்க, எல்லா கோபுரத்தையும் பார்த்துருக்கீங்களா? அத்தனை கோபுரமும் வர்ணம் வைக்கப்பட்டிருக்கும். கிழக்கு கோபுரம் மட்டும் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், வர்ணமே இல்லாத கோபுரம். நான் ஆச்சரியப்பட்டு போனேன், என்னடா அது, இந்த ஒரு கோபுரம் மட்டும் வர்ணமே இல்லாமல் இருக்குது, வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது, இதுக்கு என்ன காரணம்? கையில் காசு இல்லையா? முடிஞ்சால் சொல்கிறா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கொடுத்து இதுக்கு ஒரு வர்ணம் வச்சுடலாம், என்ன பெரிய விஷயம் அது அப்படின்னு நான் சொன்னபோது தலைமை விட்டு அங்கேருந்து வந்தார். சுவாமி சாமி உங்கள் வாயினால் அப்படி சொல்லாதீங்கோ அப்படின்னார். ஏன் அப்படின்னு, காசு இல்லாமல் இதுக்கு வர்ணம் வைக்கல, காரணமாக வைத்திருக்கிறதுன்னார். ஏன் அப்படின்னு அவர் சொன்ன வரலாறு என் கண்களில் அப்படியே ஆறாக பெருக்கெடுக்க வைத்து விட்டது கண்ணீர். என்னவா, படையெடுத்து வந்த மாற்று மதத்தான் ஒருவன் படையோடு கோவிலுக்குள்ளே பூந்துட்டான், கோவிலை கொள்ளையடிப்பதற்கு ஸ்ரீரங்கத்தை. பிள்ளை லோகாச்சாரியார் என்கின்ற சுவாமி நம்பெருமாளாகிய விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு மாட்டுத்தாவணி மதுரைக்கு அருகிலே இருக்கிற கொடிக்குளம் என்ற ஊருக்கு ஓடி வந்து விட்டார். இல்லைன்னா அன்னைக்கே அது பறி போயிருக்கும். உள்ளே புகுந்து விட்டார்கள். யாரும் உள்ளே வராதபடி செய்து உள்ளே புதையலை தேடுகிறார்கள். எங்கே இருக்கு, எல்லா காசையும் தூக்கிட்டு போகணும்னு. அந்த படையினர் அத்தனை பேரும் கோவிலை ஆக்குவ பெண்ணு உள்ள ஜம்முன்னு நிற்கிறான். நம்முடைய ஆட்களால் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறானுங்க. அன்னைக்கு முழிச்சவன் தான் இன்னி வரைக்கும் முழிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க நம்ம ஆளுங்க. அந்த கோவிலில் நடனமாடுகிற வெள்ளையம்மாள் என்ற பெண், ஏன்னா அன்னைக்கு நடனமாடி இருக்கு இல்லையா, அதை தொடர்பு படுத்தி சொல்லணுமே.
அந்த பெண் என்ன பண்ணினாள், யாருமே வெளியில் வரல வீட்டை விட்டு, இவ மட்டும் கம்ப்ளீட்டாக நகையெல்லாம் அள்ளி போட்டு ஜம்முன்னு மேக்கப் பண்ணி கிளம்புனான். நேராக கோயிலுக்கு போக ஆரம்பித்தா எல்லாரும் வஞ்சாங்க. மூதேவி, நம்ம எல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறோம், இவ என்னடான்னா மினுக்கிக்கிட்டு போகிறா அப்படின்னு ஓலெல்லாம் பேசிட்டு இவள் உள்ளே போனாள். நல்ல ஆறு மணி, ஆறே கால் மணி. யார் நீ, எங்கே வந்தேன்னா? படையினர். ஏ போடா, தளபதியை பார்க்க வந்திருக்கிறேன். விட்டுட்டாங்க. அவன் அப்போ தான் ஒரு கூடாரத்தில் உட்காந்துருக்கிறான். உள்ளார உள்ளே போய் நின்னான். டார்ச் எடுத்து பார்த்தான். வெள்ளையம்மாளா, அடாடாடாடாடா, என்ன தேடி நீ வந்தியா? எம்மா நீ சொல்லியிருந்தா உன் வீட்டுக்கே நான் வந்திருப்பேனே. அசடு வழிஞ்சுது அது. அவ உடனே சிரிச்சுக்கிட்டு சொன்னா, நான் ஏன் வந்தேன் தெரியுமா? இந்த கோவில் நகையெல்லாம் ஒளித்து வைத்திருக்கிற இடம் எனக்கு தெரியும், அதை உனக்கு சொல்றதுக்கு தான் வந்தேன்னா. எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்குன்னா வா இங்கே காமிக்கிறேன். உடனே புறப்பட்டான் அவன். ஒரு கண்டிஷன் போட்டாவ, என்னன்னா, நம்ம பின்னால உன் படையினர் எவனும் வரப்படாது, ஒருத்தன் கூட வரப்படாது. டேய் அவ்வளோ பேரும் உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் மட்டும் பின்னால் போனான். இந்த கிழக்கு கோபுரத்தின் மேலே அழைத்து சென்றாள். கோபுரத்துக்கு மேலே போனான், உச்சிக்கு போயாச்சு. கலசத்தோடு கலசமாக நிற்கிறார்கள். மாலை நேரம், அந்தி மாலை நேரம். ரெண்டு பேரும் அப்படி பார்க்கிறார்கள். காவிரியின் அழகும் பசுமையின் வளமும் அவனையே மயங்க வைத்தது. வெள்ளையம்மா, இந்த இடம் இவ்வளவு அழகானதா, இவ்வளவு சிறப்பானதா, எனக்கு தெரியாம போச்சே, உன்னால இந்த அழகிய காட்சி அல்லவா கண்டேன். சரி, இப்போ புதையல் எங்க இருக்கிறது சொல் அப்படின்னா. தளபதியாரே, அப்படி திரும்பி நில்லுங்கோ, கண்ணை மூடிங்கோ, நான் கை காமிக்கிற இடத்த திறந்து பாருங்கோ அப்படின்னா. அவன் டபக்குன்னு கண்ணை மூடினான். படக்குன்னு பிடிச்சி மேலேருந்து அவளை கீழே தள்ளிட்டாங்க. கோபுரத்தின் மீது ஏறிய அந்த தளபதி கீழே சுக்கு நூறாக தெறித்து விழுந்தான். பார்த்த உடனே அங்க இருக்கிற அந்த படை வீரர், டே வெள்ளையம்மா மாலை என்னவோ பண்ணிட்டாடா, வாட மேலே விடப்படாது, அவளை விடக்கூடாது அப்படின்னு வேகமாக ஏறினார்கள் கோவில். உறக்க சொன்னாள், எங்களை எதிர்க்க வந்தவனை நான் கீழே வீழ்த்தினேன், உங்கள் கைகளிலா நான் அகப்படுவேன், போடா என் உயிர் ரெங்கநாதனுக்கு அர்ப்பணம்னு அவளும் கீழே விழுந்து உயிர் நீத்தாள். இந்த கலாட்டம் இங்கே நடந்த உடனே வெளியில் இருக்கிற ஆளுக்கு பூரா தெரிஞ்சது. அவ்வளோ பேரும் கம்பும் கப்படாவும் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ பேரையும் அடித்து நொறுக்கி அத்தனை பேரையும் கோவிலை விட்டு துரத்தினார். ஸ்ரீரங்கத்தை காப்பாற்றிய பெருமை நடனமாது வெள்ளையம்மாளை சாரும்.
அப்புறம் எங்கே ஆணும் பெண்ணும் சமம்? ஆ? ராமானுஜர் கேள்விப்பட்டார் இந்த தியாகத்தை. அவர் உடனே சொன்னார், கிழக்கு கோபுரத்தில் அவ விழுந்து இறந்து போனா அதனால் மற்ற கோபுரத்துக்கெல்லாம் வர்ணம் வச்சுடுங்க, இந்த கோபுரம் வெள்ளையாவே இருக்கட்டும். ஏனென்றால் வெள்ளையம்மாளின் தியாகம் இந்த கோபுரத்தை பார்த்தால் அத்தனை பேருக்கும் ஏற்பட வேண்டும். அவள் நினைவாக இதற்கு வர்ணம் வேண்டாம் என்று இன்று வரையிலும் அந்த கோபுரம் வர்ணம் இல்லாமல் வெள்ளையம்மாளின் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கிறது. எந்த ஊடகமாவது இதை வெளியிட்டுதா? வைகுண்ட ஏகாதசி வருது, அன்னைக்காவது இந்த வரலாறு சொல்லுவானா? அன்னைக்குன்னு ஒரு அபத்தமான சினிமாவை போட்டுருப்பான், நாமும் உட்காந்து அதை பார்த்து சிரிச்சுன்னு இருப்போம். கோவிலில் போனோம்னா நம்ம அந்த ஊரில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்கணும் சார். ஏழாம் நாட்டு சனி வருது, அஷ்டமத்து சனி வருது, கவலைப்படாதீங்க. உங்கள் ஊரில் ஒரு அருமையான மருந்து இருக்குது, திருநள்ளாருக்கெல்லாம் போக வேண்டாம். உங்கள் ஊரில் அருமையான மருந்து இருக்குது சுகவனேஸ்வரர் கோயிலில். ஏன் தெரியுமா? ஜேஷ்டாதேவிக்கு சன்னதி இருக்கிற கோவில் சேலம். ஜேஷ்டாதேவினா யார்? சனீஸ்வரருடைய மனைவி. அவளுக்கு கோபுரத்தினுடைய ஒரு மூலையில் தனியாக ஜேஷ்டாதேவி சன்னதி இருக்குது. அவள்கிட்ட போய் முறையீடு பண்ணுங்க, அம்மா உன்னை நாங்கள் வணங்குகிறோம், உன் வீட்டுக்காரன்ட்ட சொல்லி என்னை ரொம்ப சிரமப்படுத்த சொல்ல, அதேன்னு போய் ரெக்கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க, கஷ்டம் பூரா போயிடும். தெரிஞ்சுன்னு இருக்குமா? எத்தனை பேர் அதை போய் பார்த்துருக்கோம்? நம்ம ஊரை பற்றியே நமக்கு தெரியாதே. பரமக்குடினா கமலஹாசன் ஞாபகத்துக்கு வருது, நான் அதை ஒத்துக்கிறது இல்லை. ஏன் தெரியுமா? கமலஹாசனுக்கும் மூத்தவள் ஒருத்தி உண்டு, அந்த காலத்து நடிகை பி எஸ் எஸ் பாக்கியம். அவள் தான் வாழ்ந்த இன்றைக்கு அது ஐம்பது கோடி ரூபாய் பெறும் அந்த வீடு. அந்த வீட்டை பரமக்குடி பெண்கள் பிரசவாஸ்பத்திரியாக மாற்ற வேண்டும் என்று இலவசமாக கொடுத்த இடம் பரமக்குடி. பேப்பர்ல வரல சார், சொல்லல சார், அடுத்த தலைமுறைக்கு தெரியாது சார். அப்படி தெரியாமல் பண்ணுவதில் தான் ஊடகங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. இந்த அம்மா மானமிகு தர்மம். நந்தி எதுக்கு வச்சிருக்கோம்? நந்தி வாகனத்தில் சுவாமி வராரே என்ன அர்த்தம்? ரிஷப வாகனத்தில் சுவாமி வர்றாரே என்ன அர்த்தம்? அது வெறும் நந்தி இல்லை, ஒரு குறியீடு. மாடு இல்லை, அது ஒரு குறியீடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தர்மம். சிவபெருமானை தரிசிக்க வேண்டுமானால் தர்மத்தின் வழியாக நீ தரிசிக்க வேண்டும். தர்ம தேவதை தான் உன்னை சிவபெருமானிடத்தில் அழைத்து செல்லும். அதை விட்டுவிட்டு ஊரெல்லாம் கொள்ளையடிச்சுவிட்டு நான் போய் பிரதோஷத்துக்கு மட்டும் போய் நின்னேன்னா நந்தி உன்னை திரும்பியே பார்க்க மாட்டார்.
தர்மத்தின் வழி நின்று. அதுக்கப்புறம் வாய்மையினில் ஊனமில் சீர்பெரு வணிகர் குடி. சீனிவாசனாகிய நான் இருக்கேன். ராஜகோபால்கிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடனை வாங்கி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுங்கன்னு கேட்டு வாங்கிக்கிண்டு சத்தம் இல்லாமல் ராத்திரியோட ராத்திரியாக பரமக்குடிக்கு ஓடி போயிடலாம். அவர் பல முறை என்கிட்ட ஃபோன் பண்ணாலும் பத்தாயிரம் ரூபா தானே ஐயா, நான் கொடுக்கலன்னா என்ன இப்போ தர்றையா அப்படின்னு கடனை திரும்ப கொடுக்காமலேயே என் காலத்தை ஓட்டிவிடலாம். பேங்க்கில் இன்றைக்கி ரொம்ப பேர் அப்படி தானே இருக்கான். ம் ஆனால் நான் அப்படி இருக்கலாம், ஏன்னா நான் ஆசிரியன். வணிகர் இருக்கிறார்களே, அப்படி இருக்கக்கூடாது. வாய்மை இருக்க வேண்டும், நம்பிக்கை நாணயம் இருக்க வேண்டும். காரைக்காலில் இருக்கிற வாணிகர்கள் வாய்மையை அடிப்படையாக கொண்டவர்கள். அத்தகைய ஊனமில் வாய்மையில் ஊனமில்லாத சீர்பெரு வணிகர் குடி. அந்த வணிகர் குலத்தில் எப்படியாம் கூனல் வளை திரை சுமந்து கொண்டு ஏறி மண்டுகளி காணல் மிசை உலாவும். இந்த சங்கு பூச்சி என்ன பண்ணும், நேர கடல்லேருந்து அப்படியே வரும். தன்னுடைய ஓட்டை தனியாக கழட்டி வச்சுட்டு அது மட்டும் அப்படி கடற்கரையில் உலாவிட்டு போகிற போது ஓட்டையும் மேலே போட்டுட்டு போயிடும். என்னவாம், புனிதவதி எனப்படுகிற பெண் தன்னுடைய அழகாகிய உடம்பை தூக்கி போட்டுட்டு பேய் வடிவோடு இறைவனை சென்று அடையப் போகிறாள் என்பதால் அந்த ஊரில் சங்கு பூச்சிகள் இப்படி உலாவித்துன்னு சொன்னார். அப்படிப்பட்ட காரைக்காலில் தனதத்தனார் தவத்தினால் ஒரு குழந்தை பெக்கணும்னா தபஸ் பண்ணணும். வெறும் சுக்ல ஸ்ரோனித்த கலப்புனாலே பிறப்பது குழந்தை அல்ல. நாம் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். அல்ல, ஒரு குழந்தை பிறக்கணும்னா கணவனும் மனைவியும் தவம் இருக்க வேண்டும். அதுதான் பாவை நோன்பு. பாவை நோன்பு எதுக்கு இருக்கணும்? பெண் நல்ல கணவன் எனக்கு வாய்க்க வேண்டும், ஆண் நல்ல மனைவி எனக்கு வாய்க்க வேண்டும்னு முப்பது நாளும் தபஸ் பண்ணியிருக்கணும். பண்ணினமோ? நாளையிலேருந்து பார்த்துங்க, மனைவி உங்களுக்கு சரியாக அமையலைன்னா மனைவியை வையாதீங்க. ஒழுங்காக மார்கழி நோன்பு நான் செய்யலை, நான் பண்ணின தப்பு நினச்சுங்க. உங்களுக்கு நல்ல கணவன் வாய்க்கலைன்னா என்ன பண்ணுறது? அந்த காலத்தில் எங்கள் அம்மா சொன்னால் முப்பது நாளும் திருப்பாவை சொல்லி கோயிலை வலம் வர சொன்னால் சோம்பேறித்தனமாக இருந்துட்டேன், அதனால் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி எனக்கு ஒன்று வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சுங்கோ. நல்ல கணவனை அடைவதற்கு ஆண் தவம் செய்ய வேண்டும், நல்ல மனைவியை அடைவதற்கு, நல்ல கணவனை அடைவதற்கு பெண் தவம் செய்ய வேண்டும்.
எம் கொங்கை நின் அன்பர் அடியார்களுடைய திருவடிகளாக அல்லாதார் தோள் சேரற்கன் அவர். அந்த நிலை நமக்கு இருக்கணும். அது மாதிரி குழந்தை எப்படி பிறக்கணும்? நோன்பிருந்து பிறக்கணும். இவன் தந்தை என் நோற்றான் கொல். ஒரு குழந்தையனுடைய அறிவை பார்த்துட்டு அப்பாடா இப்படி ஒரு பையனை பெக்கிறதுக்கு இவன் அப்பா என்ன தபஸ் பண்ணானோ அந்த தவம் நான் பண்ணலை, அதனால தான் எனக்கு அபத்தமாக ஒரு பையன் பிறந்ததுதான். இன்னைக்கு லெட்டர் வந்திருக்கு எனக்கு, ஏஆர் ராமநாதன் அவர் எனக்கு இன்னைக்கு லெட்டர் எழுதியிருக்கார். அதை பார்த்தோன்னே ரொம்ப சங்கடமாக இருக்குது எனக்கு. அவர் எழுதுகிறார், பெரிய கோடீஸ்வரன், என் பையன் ஒரே பையனை நம்பி அவன் சொன்னான்னு எல்லா சொத்தையும் அவனுக்கு மேடவர் பண்ணின்னு இன்னைக்கு என்னைய ரோடுக்கு விரட்டி விட்டுட்டான். பொற்சபை நாயகன் என்று ஒரு சேனலே நடத்தினார் ஃபேஸ்புக்கில். இன்னைக்கு பையன் அவரை விரட்டி விட்டுட்டான் வீட்டை விட்டு. அந்த செய்தியை படித்த உடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. காரணம் என்ன? நம்முடைய தவத்தின் விளைவு என்னவோ அந்த தவத்தின் பயனைத்தான் நாம் அடைய முடியும். அதனால தான் சொல்கிறோம், கோயிலில் போய் ஆண்டவனை சுத்தி வா, பகவானுக்கு முன்னால் அவன் நாமத்தை சொல்லு. இந்த பிறவி இல்லாட்டாலும் அடுத்த பிறவியாவது நல்ல பிறவி நமக்கு அமையும். இவன் முடியாது. ஏண்டா பிரதோஷ நேரத்தில் சுவாமியை போய் பாரேண்டா, நமக்கு அதெல்லாம் முடியாது சார். ஒருத்தன் சொல்கிறான் என்கிட்ட, அத்திகிரி வரதரை போய் பார்த்துட்டு வந்தியா, வீட்டிலையே பெருமாள் இருக்குது, இவர் என்ன போய் பார்க்கறது? ம் அது நாற்பது வருஷத்துக்கு ஒரு தரம் பெருமாள் வெளில வர்றார், கஷ்டம்தான். ஒன்றரை கோடி பேர் நிற்கிறான், க்யூவில் போய் நின்று பெருமாளை பார்க்குறது கஷ்டம்தான். அது ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் ஒரு நடிகை மேலூர்லேருந்து காரில் வருகிறாள். அவர் வருகிற போது எங்கள் கம்பெனி கூல்ட்ரிங்கை கையில் வைத்து கொண்டு நீங்கள் குடித்து கொண்டிருக்க வேண்டும். அவள் யாரை சுற்றுகிறாளோ அவளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசுன்னு ஒன்று. காலை ஏழு மணியிலேருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் அந்த பாட்டில் கையில் வச்சுக்கிட்டே நிற்கிறானே, என்ன மனுஷன்டா நீ? அங்கே கியூவில் நிற்கிறதுக்கு மட்டும் இந்த பேச்சு பேசுகிற, நடிகை பார்க்கணுங்கிறதுக்கு தவம் பண்ணிட்டு இருக்கியே நீ, என்ன மனிதன் நீ? ம் தனதத்தனார் செய்த தவத்தினால் திருமடந்தை அவதரித்தார் என பொங்கிய பேரழகு புனிதவதியார் பிறந்தார்.
ஞானிகளை எல்லாம் பிறந்தார்னு சொல்லப்படாது. ஜெயந்தி அவர்கள் அவதாரம். இவ பெரிய தாயாக போகிறாள். அதனால் மகாலட்சுமியே பிறந்த மாதிரி புனிதவதியார் இவனுக்கு மகளாக பிறந்தார். இங்க பாருங்க, புனிதவதியாருடைய அப்பா பெயர் தனதத்தன், நமக்கு தெரியும். அம்மா பேரு தெரியாது. சிறுத்தொண்டருடைய அப்பா பே குழந்தை சீராளன். சீராளனுடைய தகப்பன் சிறுத்தொண்டர். சிறுத்தொண்டர் மனைவி பெயர் தெரியாது. சும்மா திருவெண்காட்டு நங்கைன்னு எழுதி வச்சிருப்பான். அப்படின்னா திருவெண்காட்டு ஊரை சார்ந்த பெண் அப்படின்னு அர்த்தம். அவளுடைய உண்மை ஒரிஜினல் பேர் தெரியாது. கோவலனுடைய தகப்பனார் பேர் தெரியும், மாசாத்துவான். கண்ணகியின் தகப்பனார் பேர் தெரியும். ரெண்டு பேருடைய அம்மா பேர் தெரியாது. ஏன் தெரியுமா? அம்மா என்பவள் சோத்துக்கு போடுகிற உப்பை போன்றவள். அற்புதமான விருந்து காலையிலே எனக்கு சகோதரி போட்டாள். அந்த விருது சாப்பிடுகிற போது அதில் உப்பு என்ற ஒன்று உண்டு என்பது நமக்கு தெரியவே தெரியாது. ஏன்? சாம்பார்லையும் பொரியல்லையும் உப்பு சரியாக இருந்தது, அதனால் உப்பு ஞாபகத்துக்கே வரல. உப்பு எப்போ ஞாபகத்துக்கு வரும்? பொரியலில் சரியாக உப்பு இல்லைன்னா ஐயையா உப்பு இல்லையே கொஞ்சம் உப்பு போடும்போம். அதிகமாகிடுத்து உப்பு அப்படின்னா ஐயையா உப்பு கரிக்கிறதுன்னு தள்ளி வச்சுருவோம். அதிகமாக இருந்தாலும் தெரியும், இல்லைனாலும் உப்பு சரியாக இருந்தால் உப்பின் ஞாபகம் நமக்கு வரவே வராது. அது மாதிரி வாழ்க்கையில் அம்மா என்பவள் உப்பு போன்றவள். அவள் பெயர் வெளியில தெரியாமல் இருந்தால் அந்த குடும்பம் சரியாக இருக்கிறது என்பது பொருள். அந்த குடும்பம் சரியா இருக்குன்னு அர்த்தம். அவ பெயர் வெளியில தெரியுமானால் அந்த குடும்பம் கோளாறான குடும்பம்னு தெரிஞ்சுக்கொண்டு தான் உண்மை. ஏன்னா அம்மா என்பவள் உப்பு போல. இன்னொன்னு சொல்றேன், அற்புதமாக நடனமாடினார்கள். ஸ்ருதி லயம் அப்படின்னு ரெண்டு. லயம்ங்கிறது தாளம், ஸ்ருதி அந்த பின்னால போடுகிற ஸ்ருதி. அது எப்படின்னா பாடுறவனை அமுக்கப்படப்படாது. சுரி ஸ்ருதி இல்லாமல் பாட முடியாது. ஆனால் பாடுறவனை அமுக்கப்படாது, அது வெளியில் கேட்காது. லயம் வெளியில் கேட்கும், தாளம் வெளியில் கேட்கும், ஸ்ருதி கேட்கப்படாது. ஆனால் அதுதான் சங்கீதத்திற்கே அடிப்படை, பேசிக். அம்மா என்பவள் ஸ்ருதியை போல, அப்பா என்பவன் லயத்தை போல. ஸ்ருதி மாதா லய பிதா. அம்மாவுக்கு இவ்வளோ பெருமை இருக்கு சார். பாருங்க, மேடையில் தப்பு தப்பாக எல்லாரும் பேசுகிறான்.
பெண்ணை இந்து மதம் எந்த காலத்திலும் கட்டுப்பாடாக வைத்து கொள்ளவில்லை. அப்படி வைத்திருக்குமானால் தசரதனுக்கு துணையாக கைகேயி போர்க்களத்துக்கு போயிருக்க மாட்டாள். நரகாசுரனை அழிப்பதற்கு சத்யபாமா வேலை எடுத்துக்கொண்டு போயிருக்க மாட்டாள். ஜான்சி ராணி லட்சுமிபாய் இந்த நாட்டை ஆண்டிருக்க மாட்டாள். வீரமங்கை வேலு நாச்சியார் நாட்டை ஆண்டுகிற மகாராணியா இருக்க மாட்டாள். ஏன் அதெல்லாம் மேடையில் பேச மாட்டேங்கிறீங்க? பெண்ணை கட்டுப்படுத்தவில்லை, பெண்ணை பாதுகாக்க சொல்லியிருக்கிறது. அந்த பெண் குழந்தையாக இருக்கிற போது அப்பா பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவள் திருமணமானால் கணவன் அவளை பாதுகாக்க வேண்டும். வயதாகிவிட்டால் மகன் அவளுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இதுதான் சொல்லியிருக்கு, அடிமையாக்க சொல்லல. இதே தேவையில்லாத இன்டர்பிரிட்டேஷன் மேலே மேடையில் வந்து இவனுங்க மேடையில் தேவையில்லாத விளக்கங்களை கொடுத்து அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பெண்ணுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். தயரதன் என்ன சொன்னான் சாதனை பட்டியலில் தெரியுமா? கம்பராமாயணத்தை படிச்சு பாருங்க. சேம்பர் ஆஃப் மினிஸ்டர்ஸை கூட்டி என்ன சொன்னான்? என்னுடைய ஆட்சி காலத்தில் கன்னி பெண்களின் கற்பை நான் காத்து நின்றேன். என்னுடைய ராஜ்யத்தில் பெண்கள் அச்சமின்றி இருந்தார்கள். அதுதான் முதல் சாதனை பட்டியல். இந்த அளவுக்கு பாதுகாப்பா இருந்தான். ஆனால் ராமனை ஒருத்தன் திட்டுனான். போன ஆண்டு சொன்னேனா, யாரு? ஜடாயு. சீதையை அவன் தூக்கி போகிற போது உலகம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த உலகத்தை நான் என்ன பண்றேன் பாருன்னு வேலை தூக்கினான், வில்லை தூக்கினான் ராமன். ஜடாயு சி வில்லை கீழே படுற. ஒரு பெண்ணை தன்னந்தனியில காட்டில் விட்டுவிட்டு மானை தேடி போயிட்டு இப்போ உலகத்து மேலே உனக்கு என்ன இவ்வளோ கோபம்? நீ பண்ணினது தப்புடா, நீ தப்பு பண்ணிவிட்டு உலகத்தை ஏன் குறை சொல்ற? வில்ல கீழே போடு. ராமனை கண்டித்த பாத்திரம் ராமாயணத்தில் உண்டு என்றால் அந்த ஒரு பாத்திரம் ஜடாயு. பெண்ணுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், அதுதான் நமது சமயம் சொல்லியிருக்கு. பெண் இல்லைன்னா நாமெல்லாம் ஜீரோ. யார் ஜீரோ சார்? ஆண்கள் ஜீரோ சார். நம்ம ராஜகோபால் வீட்டில் சாப்பாடு எனக்கும் அவருக்கும் பரிமாறியாச்சு. சாப்பிடுன்னு சொல்கிற பொறுப்பு யாருக்கு தெரியுமோ? ராஜகோபாலுக்கு கிடையாது. என்ன சாப்பிடுன்னு சொல்கிற பொறுப்பு ராஜகோபாலுக்கு கிடையாது.
யாருக்கு? அவர் துணைவியார் தான் என்னை சாப்பிடுங்கன்னு சொல்லணும். அவங்க சொன்னால் தான் நான் சாப்பிடுவேன். ஏன்? அந்த பொறுப்பை பெண்ணிடத்தில் கொடுத்திருக்கிறார்கள். விருந்தோம்புகிற பொறுப்பு பெண்களுக்குரியது. நான் உடனே சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவேன்? சாப்பிட்ட கையை வச்சுக்கிட்டு சொல்லுவேன், அன்னதாதா சுகி பவா, எனக்கு அன்னமளித்த பெண்ணே எல்லா சௌக்கியத்தோடும் நீ வாழ்க. ராஜகோபாலன் நான் வாழ்த்தலை, வாழ்த்தியது யாரை? அவருடைய துணைவியார். நம்முடைய சமயம் பெண்மையை அப்படி தூக்கி வைத்து பேசுகிற சமயம் இது.